இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவிற்கு சோதனை, அதிமுகவிற்கு சாதனை. கோவில்பட்டியில் நடைபெற்ற புதிய நிர்வாகிகள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் உள்ள அதிமுக வடக்கு மாவட்ட அலுவலகத்தில் அதிமுக வடக்கு மாவட்டத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ தலைமையில் ஒட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய மோகன், ஒட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் போடுசாமி, கயத்தார் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலையில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் பரிந்துரை செய்த தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ நேரில் சந்தித்து சால்வை அணித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வந்துட்டேன் வந்துட்டேன் இருக்கு.
தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே இந்திய துணைக்கண்டத்திலே மூன்றாவது பேர் இயக்கமாக உயர்த்தி காட்டிய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கும் அம்மா அவர்களையும் வணங்கி இருவரும் தலைவர்களுக்கு பின்னால் ஒரு தொண்டனும் தலைவனாக முடியும் என்ற வரலாற்றை படைத்து அதற்கு பிறகு இருவரும் தலைவர்கள் மகத்தான தலைவர்கள் மறைந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு கட்சி என்னவாகும் ஆட்சி என்னவாகும் என்ற நேரத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று நான்கு ஆண்டு காலம் எண்ணற்ற சோதனைகளையும் சவால்களையும் நெருக்கடிகளையும் இன்னல்களையெல்லாம் சந்தித்து அதை தாண்டி நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி நாயகன் என்ற மக்களால் இன்றைக்கு போற்றப்படுகின்ற நிலையில நல்லாட்சி நடத்தி பணிக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு தேர்தல் களத்திலே தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், விளாத்திக்குளம் மூன்று தொகுதிகளை வென்று காட்டுவோம் என்ற வகையில் இன்றைக்கு களத்தில்.
தலைவராகவும் ஒன்றிய மத்திய ஒன்றிய கலாச்சார பணியாற்றுகின்ற அண்ணாச்சி பழனிசாமி அவர்களுக்கும் மற்றும் மூத்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். நம்ம
கொஞ்சம் போட்டாலும் கொஞ்சம் கீழே. எடுத்துட்டேன்.
கடம்பூர் தந்த கடம்பூர் தந்த காவிய தலைவர் கடம்பூரா, கடம்பூர் தந்த வானவராயர் கடம்பூரா.
மோகனே மோகனே.
கழகத்தினுடைய அமைப்பு செயலர் எடப்பாடியார் நம்பிக்கை நட்சத்திரம் கடம்பூரா. நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார். கழகத்தின் இளைஞர் நம்பிக்கை நட்சத்திரம் கடம்பூரா. கோயில்பட்டி நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர்.
துட்டுவாங்க துட்டுவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓடி ஓடி.